அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு வீடியோல நாம வந்து ஒரு ரொம்ப சுவையான ஒரு ஜென் கதையை பார்க்க போறோம். என்ன கதைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு புகழ்பெற்ற ஜென் குரு இருந்தார். அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் அந்த ஜென் குருவை அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. சந்திச்சுக்கிட்டே இருந்தது அந்த தங்களுடைய பிரச்சனைகள், தங்களுடைய குழப்பங்கள் இதெல்லாத்தையும் அந்த ஜென் குரு கிட்ட சொல்றதும், அந்த ஜென் குரு அந்த மக்களுக்கு தன்னால முடிஞ்ச ஆலோசனைகளையும் தன்னால முடிஞ்ச தீர்வுகளையும் உபதேசங்களையும் சொல்றதையும் ஒரு வழக்கமா இருந்துச்சு. இப்படி அந்த ஜென் குரு வந்து மக்கள் கிட்ட ரொம்ப அன்பா பழகிட்டு இருந்தாரு. இப்படி தினம் அந்த ஜென் குருவை சந்திக்கக்கூடிய நபர்கள்ல அந்த ஊர்ல லீ அப்படிங்கிற ஒரு விவசாயியும் ஒருத்தர். இந்த விவசாயி வந்து தினமும் நாள் தவறாம இந்த ஜென் குருவை வந்து சந்திக்கிறத ஒரு பழக்கமா வச்சிருந்தாரு. அந்த லீக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்றது ரொம்ப ஒரு அலுப்பா இருந்துச்சு. என்னடா வாழ்க்கை இது, நம்ம வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமும் மாற்றமும் இல்லை, நம்ம இப்படியே இருக்கு, பல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு, எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப அலுப்பா இருந்தாரு. அந்த அலுப்பை அந்த ஜென் குருட்டையும் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்படி பேசும்போது ஒரு நாள் இந்த லீ வந்து இந்த ஜென் குரு கிட்ட என்ன சொன்னார்னா, எனக்கு ஏதாவது ஒரு புதையல் கிடைச்சா நல்லா இருக்குமே, எனக்கு பல கஷ்டங்கள் பல பிரச்சனைகள் இருக்கு, ஏதாவது ஒரு புதையல் கிடைச்சா இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும், அந்த மாதிரி எனக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னு ரொம்ப ஏக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த லீ இந்த ஜென் குரு கிட்ட சொன்னாரு. இந்த ஜென் குருவும் அந்த லீயை பார்த்து, கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பா ஒரு புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு அந்த ஜென் குரு. உனக்கு புதையல் கிடைக்கும் அப்படின்னு அந்த ஜென் குரு சொன்னத உடனே இந்த லீக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ரொம்ப நன்றி சாமி, நீங்க சொன்ன மாதிரி புதையல் கிடைச்சா என் கஷ்டங்கள்லாம் தீந்துரும், நான் சீக்கிரமே பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமி ஜென் குருவுக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு லீ. அடுத்த நாள் காலையில மறுபடியும் அந்த ஜென் குருவை பார்க்கலாம் அப்படின்னு வீட்டை விட்டு கிளம்பும் போது அவர் வீட்டு வாசல்ல இருந்த திண்ணையில ஒரு பெரிய மூட்டை ஒண்ணு இருந்துச்சு. என்னடா இது மூட்டை, யார் இங்க கொண்டு வந்து வச்சாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்த லீக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அந்த மூட்டை நிறைய தங்க காசுகள் இருந்துச்சு. என்னடா நம்ம வீட்டு வாசல்ல இவ்வளவு பெரிய மூட்டை, மூட்டை நிறைய தங்க காசு யார் இங்க கொண்டு வந்து போட்டாங்கன்னு தெரியலையே, நமக்கு தான் அந்த தங்க காசுன்னு யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி அந்த மூட்டையை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டாரு லீ. இவ்வளவு தங்க காசு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்த நேரத்துல திடீர்னு அவர் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துச்சு. யார் இந்த மூட்டையை கொண்டு வந்து இங்க போட்டாங்க, யாராவது திருடன் கொண்டு வந்து போட்டிருப்பானோ, அப்படி ஒருவேளை திருடன் போட்டா அந்த திருட்டு பழி நம்ம மேலே இல்லை விழுகும் அப்படின்னு ரொம்ப பயம் வந்துருச்சு லீக்கு. இப்படியே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தவர் அவர் மனசுக்குள்ள பயம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு முடிவுக்கு வந்தவரா அந்த மூட்டையை எடுத்து கொண்டு போய் யாரும் பார்க்கல, யாரும் யாராவது பார்க்கறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அந்த மூட்டையை கொண்டு போய் ஆத்துல போட்டுட்டாரு. போட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிம்மதியா இருந்துச்சு. நல்ல வேளை இந்த மூட்டையை நம்ம வீட்டுல இருந்தது, நம்ம எடுத்துட்டு வந்ததோ யாரும் பார்க்கல, எந்த படியும் நம்ம மேல விழுகாது அப்பதான் அப்படின்னு நிம்மதியா வீட்டுக்கு வந்து சேர்றாரு லீ. இப்படி தங்க மூட்டையை ஆத்துல போட்டதை யாரும் பார்க்கல, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நிம்மதியா இருந்த லீ அடுத்த நாள் வழக்கம் போல அந்த ஜென் குருவை பார்க்க போனாரு. அந்த ஜென் குரு கிட்ட லீ தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. இதை கேட்ட ஜென் குரு அந்த லீயை பார்த்து, அடடே, அந்த தங்க மூட்டையை நான் தானே உன் வீட்டு வாசல்ல போட்டேன், நீ தானே புதையல் வேணும்னு கேட்ட, அதுக்காகத்தான் நான் அந்த தங்க மூட்டையை உன் வீட்டு வாசல்ல போட்டேன் அப்படின்னு சொல்லி ஜென் குரு சொன்னாராம். இதை கேட்ட லீக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சான். என்ன சாமி, நீங்க இதை என்கிட்ட முதலே சொல்லியிருக்க கூடாதா, தங்கம் போயிருச்சே அப்படின்னு வருத்தப்பட்டாராம் லீ. உடனே அந்த ஜென் குரு ரொம்ப அமைதியா அந்த லீயை பார்த்து, தினமும் என்னை வந்து பார்க்க வருவ, உன் பிரச்சனைகள்லாம் சொல்லி தீர்வு கேட்ப, ஆலோசனை கேட்ப, இப்படி உனக்கு ஒரு தங்க புதையல் தங்கம் கிடைச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேனே, ஆனா நீ நேற்று என்னை பார்க்க வரவே இல்லை அப்படின்னு சொன்னாராம் அந்த ஜென் குரு. அதுக்கப்புறம் தான் இந்த லீக்கு தன்னுடைய தவறு என்னங்கிறதே புரிஞ்சுது. தான் கேட்ட மாதிரியே புதையல் தன் கைக்கு கிடைச்சும் அதுல எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம நம்ம அதை கோட்டை விட்டுட்டோமே, அதை அனுபவிக்க நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாராம் லீ. ஒரு வகையில நம்ம எல்லாருமே இந்த லீ மாதிரி தாங்க. நம்மளும் இப்படித்தான் லைஃப்ல ரொம்ப அலுப்பா தான் இருக்கும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எவ்வளவு வேலை பார்க்குறோம், ஆனா நம்ம லைஃப்ல எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை, எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லை, இப்படியே தான் இருக்கு, இப்படியே கஷ்டங்கள் இருந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே தான் இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம முதல்ல ஆரம்பத்துல இருந்து என்ன எதிர்பார்க்கிறோம்? முதல்ல ஒரு நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நிறைய சம்பளம் கிடைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் சம்பளம் கிடைச்சதுக்கு அப்புறம் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நல்ல வண்டி வாங்கணும், அப்புறம் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், அப்புறம் வீடு வாங்கணும், கார் வாங்கணும். இப்படியே நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய டார்கெட், நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிறது ஒவ்வொன்றா ஒவ்வொரு படியா போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்ம நினைச்ச மாதிரி நல்லா மார்க் வாங்குவோம், நல்லா படிப்பா, நல்லா ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் வாங்குவோம், வண்டி வாங்குவோம், கல்யாணம் நடக்கும், வீடு வாங்குவோம், கார் வாங்குவோம், இது எல்லாம் நடக்கும். பட் என்னைக்கு இதை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னு உணர்ந்து பார்த்துருக்கோமா? நம்ம நினைச்சதை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத, நமக்கு நினைச்சதை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோமா? இல்ல. அதை ஃபீல் பண்றதுக்கு முன்னாடியே அடுத்த டார்கெட்டுக்கு நம்ம போயிடுறோம். இப்படி போறதுனாலதான் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல நமக்கு வேண்டியது என்ன? இந்த லீ மாதிரி தனக்கு கிடைச்ச புதையல், அவனுக்கு நம்ம கேட்டோமே அந்த புதையல் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு யோசிச்சிருந்தான்னா கண்டிப்பா அந்த ஜென் குரு போய் பார்த்திருப்பான். அதே மாதிரிதான் நம்ம இதைத்தான் நினைச்சோம், நமக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, சரி நம்ம இதைத்தான் நினைச்சோம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் நிதானமா பிளான் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புன்னு போனா கண்டிப்பா ஒரு நம்ம லைஃப்ல ஒரு ஸ்டெடியான குரோத் இருக்கும், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம இருக்கும். அதை விட முக்கியமா நம்ம கண்டிப்பா என்னைக்கா ஒரு நாள் மிகப்பெரிய உயரத்தை தொடுவோம், அந்த நிதானம் இருந்தா அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த ஜென் கதை.
இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.